மானியத்தில் வாகனங்கள் Friends Motors மூலமாக எடுத்து கொடுக்குறீங்க. அவங்க ஊர்லேயே வந்து எடுத்துக்கலாம் தானே, எதுக்கு Friends Motors அணுகி எடுக்கணும்? இதில் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, என்ன ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார் மக்களுக்கு.
கட்டாயமா அவங்கவுங்க ஊர்லயே நல்லபடியா அந்தந்த மக்கள் அந்த திட்டத்துல அந்த அதிகாரிகளை பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் அந்த அதிகாரிகளும் துணை செய்யறாங்க. நீங்க Friends Motors மூலமா தான் எடுக்கணுங்கிறது எந்தவித நிர்பந்தமும் இல்லை. நாங்க Friends Motors ஏன் இதை எடுத்து செயல்படுத்துறோம் அப்படின்னா, இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கார்பரேட் முதலாளிகள் தான் டீலர்களா இருக்கிறாங்க. நாங்க டீலர்களை விட்டு வேலை பார்த்து நாங்க வந்து தனியா ஒரு இன்சூரன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்ககிட்ட ஒரு வாடிக்கையாளர் வண்டி எடுக்கணும் அப்படின்னா நாங்க வந்து இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஏன் மக்களுக்கு இருக்கும்போது நிறைய மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. இந்த திட்டங்களை சொல்லும் போது அவங்க நம்ம மூலியமா வண்டி எடுப்பாங்க. நம்ம மூலியமா எடுக்கும்போது நமக்கு என்ன பலன் அப்படின்னா கண்டிப்பா பலன் இருக்கு. பலன் இருக்குன்னா நம்ம போய் அவங்கள்ட்ட எதுவும் கமிஷன் வாங்க போறது இல்லை, மானியத்துக்கு வாங்கி தரோம் சொல்லி யாரையும் ஏமாத்தி கமிஷன் வாங்கணும்னு அவசியமும் இல்லை. நம்மளுக்கு என்ன பலன்னா, நம்ம ஒரு வாகன டீலர், நம்ம வந்து நிறைய டீலர்.